ஹாய்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆகுது. இங்கே ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கும் தொந்தரவாக இருக்கும்ல, ரொம்ப நாளைக்கு இருக்கவே முடியாது இங்கே. ஸோ அவங்க சொன்னாங்க, என்னோடய ஃப்ரெண்டு, நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் இருங்க அப்படின்னு. ஆனால் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு 2 நாள் இருக்கலாம், மேக்ஸிமம் ஒரு வாரம் இருக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அவங்களுமே ஒரு புவர் ஃபேமிலி தான். ஸோ அதனால் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, நம்ம வாடகை வீட்டுக்கு போயிடலாம் தனியாக அப்படின்ட்டு தான் முடிவு எடுத்திருக்கேன். ஸோ சென்னையில் தான் எனக்கு வீடு வேணும். சென்னையில் வீடு கிடச்சா அங்கேயே அப்படியே வேலை பார்த்துட்டு வாடகை கட்டுறதுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். அங்கே ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ யாராவது சென்னையில் பார்க்குறீங்க, இந்த வீடியோ நீங்கள் சென்னையில் இருக்கவங்க பார்க்குறீங்கன்னா, குறைஞ்ச அமௌண்ட்டில் வந்து வாடகை வீடு இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ எனக்கு இமீடியட்டாக வந்து வாடகை வீட்டுக்கு போகணும். ஏன்னா எனக்கு சென்னையில் அவ்வளோக்கா யாரையும் தெரியாது, யாருமே கிடையாது சென்னையிலலாம். இங்கேயும் ஒன்றும் வேலை வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் சாப்பிடணும், வாடகை கட்டணும், இந்த ஃபோன் வேறு உடஞ்சி டிஸ்பிளே போயிடுச்சு. இப்போ என்னோடய ஃப்ரெண்டோட ஃபோன்லேருந்து தான் நான் இது எடுத்துகிட்ருக்கேன், வீடியோ எடுக்கிறேன். அவங்களையும் ஏதோ ரொம்ப தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ என்னோடய ஃபோன் டிஸ்பிளேவும் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதை சரி பண்ணணும். ஸோ நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாராச்சும் சென்னையில் இருந்தீங்கன்னா எனக்கு வீடு வந்து கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணித்தாங்க. ரொம்ப கம்மியாக, நான் ஒரு ஆள் தான் தங்குற மாதிரி. எனக்கு இல்லைன்னா ஹாஸ்டல் இருந்தால் கூட சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஹாஸ்டல்னால் எனக்கு எங்கே இருக்குதுன்னு தெரியாது, எப்படி போகணும் என்னன்னு தெரியாது. எனக்கு ஹாஸ்டல் மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்ப கம்மியாக சென்னையில் வீடு இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ அர்ஜெண்ட்டாக சென்னைக்கு போய் ஆகணும், நான் வேலை பார்த்தே ஆகணும். பார்த்தா மட்டும்தான் என்னால் எதனா ஒன்று பண்ண முடியும். ஃபோனை சரி பண்ணணும், நான் வேலைக்கு போகணும் அதுக்கு முன்னே. இப்போ என்கிட்ட அமௌண்ட்டு இல்லாமல் தான் நான் ஒருத்தவங்க கிட்ட கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவங்களுக்கு நான் ரிட்டன் பண்ணணும். ஹெல்ப்பாக தான் பண்ணாங்க அவங்க. ஸோ அவங்களுக்கும் நான் ரிட்டன் பண்ணணும். அப்புறம் கமெண்ட்டில் ஒருத்தவங்க வந்து என்ன உதவி வேணும் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க கேட்டதே எனக்கு மனசு ஆறுதலாக இருக்குது. அந்த ஒரு கமெண்ட் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு ஆறுதலாக இருக்குது.
ரொம்ப நன்றி அவங்களுக்கு. உடனே என்ன உதவி வேணும்னு கேட்டதுக்கே பெரிய மனசு வேணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சென்னையில் வந்து ஒரு கம்மியான இதாக இருந்தாலும் வீட்டு இருந்தாலும் சொல்லுங்கள் வாடகைக்கு. அப்புறம் ஹாஸ்டல் இருந்தாலும் சொல்லுங்கள்.